வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உருக்கல் ப்ளஸ் செயின் கலெக்ஷன்ஸ், தாலி சரடு எல்லாமே பார்க்கலாங்க. எல்லாத்தோட ப்ரைஸும் நான் வீடியோலேயே சொல்லிடுறேன். அதை அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற உருக்கல் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயின் ஆகட்டும், இல்லை மேங்கோ, அதே மாதிரி பனானா, இந்த பீகாக் டிசைன் மேங்கோ, உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு மேங்கோ எது வேணும்னாலுமே வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரியான உருக்கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த குண்டு இருக்கு இல்லையா, இது ஒரு பேரோட ரேட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான், நூறுரூபா மட்டும்தான் வரும். அதே மாதிரி வாழைசீப்பு, இது ஒரு பேரோட ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபாய் வரும். சரிங்களா? அதே மாதிரி பீகாக் டிசைன் மேங்கோ இதுவும் நூற்றி ஐம்பது ரூபாய் வரும். லக்ஷ்மி காயினில் உங்களுக்கு ஸ்டோன் வச்சு வேணுனாலும் வாங்கிக்கலாம், ஸ்டோன் இல்லாமல் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இதோட rate one seventy five rupees, அதாவது நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் வரும். அடுத்து ஸ்டோன் மேங்கோ, இதில் வந்து மல்டி கலர் ஸ்டோன் கொடுத்துருப்போம். ஒயிட், அதே மாதிரி க்ரீன் ஸ்டோனும் கொடுத்துருப்போம், பிங்க் ஸ்டோனும் கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு ஒன் எயிட்டி ருபீஸ், அதாவது ஜஸ்ட் நூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தாங்க. இந்த மாதிரி உருக்கெல்லாம் தனித்தனியாக வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஃபுல் செட்டு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு மூணு நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த மூணு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தொப்பை தாலி பேக் சைடில் தென்னங்கீத்து வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ இந்த தென்னங்கீத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு லக்ஷ்மி காயினை, ரெண்டு நாணல், அதே மாதிரி ரெண்டு குண்டு வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த கம்ப்ளீட் செட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். தொப்பத்தாலியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயிலேருந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் வரும். இந்த ப்ராடக்ட்ஸும் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிப்பீங்க. அடுத்து இந்த சரடு பாருங்க, ரெண்டு பவுண்ட் திக்னஸ்ல தான் செயின் கலெக்ஷன்ஸே உங்களுக்கு வரும். நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இதுல பீகாக் டிசைன்ல உங்களுக்கு ஒயிட், அதே மாதிரி பிங்க் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பவுண்ட் ரெண்டரை பவுண்ட் திக்னஸ்ல தான் வரும். இந்த செயினோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், தேர்ட்டி இன்ச் வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குங்க. எவ்வளோ திக்னஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four sixty five rupees only, நானூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. அடுத்து இந்த த்ரீ பால் வச்ச மாதிரியான சரடு, இதுவும் வந்து ஒரு ரெண்டு பவுண்ட் திக்னஸ்ல தான் உங்களுக்கு செயின் வருங்க. ரொம்பவே அழகாக சன்னமான செயின் கலெக்ஷன்ஸ். இதுவும் ரெகுலர் யூஸ்க்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே ரெகுலர் யூஸ் பண்ணலாம். மினிமம் சிக்ஸ் மந்த் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெகுலர் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே வெளி யூஸ்க்கு மட்டும் வச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்ம வெப்சைட்லேயும் அவைலபிள் இருக்குது. வெப்சைட்டில் கூட நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி.
அடுத்து சரட்டு செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பவுன் அஞ்சு பவுன் திக்னஸில் வருங்க. இதில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு மாங்கல்யம் எல்லாமே வந்து உருக்கள் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த கம்ப்ளீட் செட்டோட rate just thousand three fifty rupees மட்டும்தான். உங்களுக்கு இந்த ஸ்டோன் மேங்கோ வேணும் அப்படின்னா ஒன் எயிட்டி ருபீஸ் அடிஷ்னலாக பே பண்ணி நீங்கள் வாங்கணும். இல்லைப்பா எனக்கு காம்போவாகவே இந்த ஸ்டோன் மேங்கோவும் வேணும், அப்போ ப்ரைஸ் சொல்லுங்கள் அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தாங்க. ஸ்டோன் மேங்கோ வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை இந்த தாலி உருக்கள் மட்டும் தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். சரடு மட்டும் தனியாக கிடைக்குமா அப்படின்னா அதுவும் கிடைக்கும், அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ யாருக்கு என்ன பொருள் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதுப்பா, நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கலெக்ஷன் சென்ட் பண்ண சொல்லி வாய்ஸ் நோட் போட்டிங்கன்னா அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அடுத்து அருணாக்குடி செயின் பாருங்கள். ரொம்பவே ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ், நிறைய பேர் ஆர்டர் பிளேஸ் பண்ணுற ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரெகுலர் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணலாம். இது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்குங்க. அதனால தான் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச். உங்களுக்கு தேர்ட்டி இன்ச் வேணும், அதாவது பத்து புடி வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. இது எட்டு புடி செயின். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான், அதாவது சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. இப்போ வந்து இன்னைக்கு தேதியில் இந்த ரேட்டுக்கு நாங்கள் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் வந்து நீங்கள் இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு வந்து கேட்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் கூட ஆகும். ஏன்னா அருணாக்குடி செயினை பொறுத்த வரைக்கும் நிறைய மவுஸ் இருக்குது, நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறதுனால ப்ரைஸும் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு தேதியில் இதோட ரேட் சொல்லிட்டேன் இல்லையா. தேர்ட்டி இன்ச் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. தேர்ட்டி இன்ச்சோட ரேட்டு எழுநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் வரும். யாருக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த பேங்கிள் பாருங்க, நிறைய பேர் ஆர்டர் பிளேஸ் பண்ண பேங்கிள் தான். நம்மளோட வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆர்டர் பிளேஸ்ட் ஆகும். ஏன்னா இதோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெகுலர் யூஸ்க்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். நாலு பேங்கிளோட ரேட்டே one eighty five rupees only, அதாவது நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சைஸ் வந்து டூ பாயிண்ட் டூ சைஸ்லேருந்து two point four, two point six, two point eight, அதே மாதிரி டூ பாயிண்ட் டென் சைஸ் வரைக்குமே இது அவைலபிள் இருக்குது. அடுத்து இந்த சரடு பாருங்க, அஞ்சு சவரன் திக்னஸ்ல உங்களுக்கு வி செயின்ல உருட்டை செயின் சொல்லுவோம், சரிங்களா? இது வி செயின்ல உருட்டை செயின் சொல்லுவோம். இந்த செயின் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்கு. இது தேர்ட்டி இன்ச் பத்து புடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான திக்னஸும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பவுன் திக்னஸ்ல வரும். தேர்ட்டி இன்ச் முப்பது இன்ச் வந்து இதோட லென்த் வருங்க. யாருக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சோட ப்ரைஸ் வந்து நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் தேர்ட்டி இன்ச்சோட ப்ரைஸ் நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு தேவைப்படுதோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த தாலி செட்டில் உங்களுக்கு ஸ்டோன் மேங்கோ இல்லாமல் சாலிட் லக்ஷ்மி காயின் ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சரடு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் அஞ்சு பவுண்ட் திக்னஸில் போட்டிருக்கோம். யாருக்கு தேவைப்படுதோ இந்த செட்டும் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய் மட்டுமே. அதாவது just thousand four thirty rupees மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. தொப்பத்தாலியில் நிறைய வெரைட்டி அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பேக் சைடில் தென்னங்கீத்து, பட்டை, நாமம் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.